Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு. நானூற்றி இருபத்தி மூணுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நான்கு, எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நான்கு. நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் ஏபிசி சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சு மட்டுமே வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் கிளியராக ஒரு அஞ்சு வெற்றி. சிங்கிள் போர்டில் அஞ்சு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஜி போர்டில் பாருங்கள், நாலு கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பரான ஒரு வெற்றி. நண்பர்களே, சி போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, பிசி ஃபுல் வெற்றி நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு அஞ்சு எடுத்துக்கன்னு சொல்லியிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி. சப்போர்ட்டுக்கு அஞ்சு முழு வெற்றி நண்பா. அதே போல் பி போர்டும் சூப்பராக அஞ்சு வெற்றி, சி போர்டும் நாலு வெற்றி. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அடுத்தது ஏபி பாருங்கள், ஏபி ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துட்டோம். அதுவே ஒன்பது தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தா ஏபியும் பாஸ் ஆகிருக்கும். நாற்பத்தி நான்குன்னு கொடுத்துருந்தோம். நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பி போர்டில் அஞ்சு முழு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலு முழு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு அஞ்சு கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு முழு வெற்றி. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏபி பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துட்டோம், தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம்னா ஏபி ஒரு முழு வெற்றி ஆயிருக்கும். பிசியில் பாருங்கள் ஐம்பதுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்குன்னு கொடுத்துருந்தா அதுவும் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றியை கொடுத்துருக்கோம் நம்ம எம்எஸ் லாட்ரியில். சரி, நாளைக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம்.
நண்பர்களே, ஒன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நான்கு, எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நான்கு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சரி, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனி நண்பா. Fifty fifty draw number பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு. ட்ரா நம்பர் நூற்றி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board B board C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ரெண்டு நான்கு. ஏ போர்டில் ரெண்டு நான்கு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு, பி போர்டில் ஜீரோ எட்டு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ பிசி, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நான்கு, பி போர்டில் ஜீரோ எட்டு, சி போர்டில் ஆறு ஒன்பது. நண்பர்களே, பி போர்டில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு எடுத்து கொடுத்துருந்தோம், சூப்பரான ஒரு வெற்றி. அதே போல் சி போர்டில் நாலு கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் பத்தாம் தேதிக்கானது. ஏபியில் ஜீரோ ஜீரோ நாற்பத்தி எட்டு இருபது. நண்பர்களே, ஏபியில் ஜீரோ ஜீரோ நாற்பத்தி எட்டு இருபது. அடுத்து பிசி பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு அறுபத்தி நான்கு எண்பத்தி ஒன்பது. நண்பர்களே, பிசியில் ஜீரோ ரெண்டு அறுபத்தி நான்கு எண்பத்தி ஒன்பது. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது. நண்பர்களே, ஏசியில் ஜீரோ ஆறு இருபத்தஞ்சு நாற்பத்தி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா வந்துட்டுருக்கு. அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது. ஆல்போலில் ஜீரோ ஒன்பது, சப்போர்ட்டுக்கு ரெண்டு நான்கு, சப்போர்ட்டுக்கு ரெண்டு நாலு எடுத்துக்கோங்க நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் அஞ்சு மட்டுமே கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறோம். அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது. பாக்ஸ் நம்பரில் நானூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி நான்கு தொள்ளாயிரத்தி நாற்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் நானூற்றி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி நான்கு நா தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்தது த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா A B C A B C board three டிஜிட்டலில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட fifty fifty company draw number பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டில் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு த்ரீ டிஜிட்டல் நம்பர் நண்பா, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு அறுநூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி ஆறு. நண்பர்களே, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு அறுநூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஆறு ஜீரோ எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டல் ஏபிசி போல் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு அறுநூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி ஆறு நானூற்றி ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது நானூற்றி எண்பத்தி ஆறு ஜீரோ எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அடுத்தது ஃபோர் டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக ஃபோர் டிஜிட்டல் கெஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பா. அதில் D board number A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அஞ்சு, டி போர்டில் நாளைக்கு அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி எடுக்க முடியும். நம்மளோட குறிக்கோள் என்னவென்றால் முழு வெற்றியை எடுப்பதற்கான முயற்சியை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி உண்டு. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு நண்பா. முயற்சி செய்வோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழு வெற்றி எடுத்த அருமையான பார்த்தீங்கன்னா பி போல் அஞ்சு, ஜி போலில் நாலு, சி போலில் நாலு அருமையான ஒரு வெற்றியை கொடுத்த நண்பா. அருமையாக வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.